தோட திருமாவளன் அவர் வந்து ஒவ்வொரு கூட்ட அடிக்கடி சொல்கிற தான் அது வந்து ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டமாக இருந்தால் கூட ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் கூட மூவாயிரம் பேர் எடுத்தாலும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் வந்து அரசியல் படுத்தும் வேலை செய்கிறார் அரசியல் மயமாக்கும் தோழணி அது ரொம்ப தெளிவாக அதாவது காமராஜர் வந்து நான் ஒரு விருது விழாக்கின்ற கூட்டம் என் ராம விழாவை கூட்டிருந்தாரு அப்பதான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது வந்துட்டு பண்ணியிருக்காங்க அவ்வளவு பெரிய கூட்டம் ரெண்டாயிரம் பேர் இருக்கும் அந்த கூட்டத்துல வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அது வரைக்கும் யாராவது கேட்டிருப்பாங்களா பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது அவ்வளோ தெளிவான உரை அதேமாதிரி என்னுடைய புத்தகம் சவார்கரை வரலாறு மன்னிக்காது அப்படின்னு ஒரு புத்தகம் எதுன அவர் வந்து அது வெளியீட்டு விழா வந்து புத்தக கண்காட்சி நடந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் வந்து நான் டெல்லிக்கு போனோம் அப்படின்ட்டு கரெக்டாக மூணு மணிக்கு வந்து அதை பற்றி ஒரு அருமையான உரை அங்கே இருக்கிறது இந்த அரசியல் மயமாக்கல் என்பதில் வந்து இவர்கள் இரண்டு பேரும் செய்யும் பணிங்கிறது எனக்கு எங்களை எங்களை போல உற்சாகம் ஏன்னா நம்ம செய்யும் பணியை வந்து பாராட்டு விழாக்காக நம்ம பண்ணுறதில்லை இது நம்ம பாராட்டு விழாக்கப்பட்டதில்லை இது வந்து நம்ம கடையாதுன்னு நினைக்கிறோம் அந்த கடமையாக இத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்க ரெண்டு பேர் அவங்கள பார்க்கும்போது நமக்கு உற்சாகம் ஒரு சிக்கட்டான ஒரு மத்திய அரசை நம்ம சந்திப்போம் சந்திப்போம் ஒன்றிய சந்திப்போம் நமக்கு யாருக்குமே தெரியாது ஒரு பிரதமர் வந்து நான் ரேடியோவில் பேச போறேன்னு சொன்னால் நாடே பதட்டமாக இரு எந்த உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது பயப்படுறாங்க எல்லாரும் ஒரு பிரதமர் பார்த்து அப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழலில் நம்ம இருக்கும் வில்லேஜ் ஸ்கொயரில் வந்து ஒரு குடும்பத்தையே வெட்டி கொண்டு கொண்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாதக்கு தூக்கி எறிஞ்சிடறாங்க ஆத்திர இந்த மாதிரி பதினேழு பன்னெண்டு இன்சிடென்ட் நடக்குது ஆனால் என்னன்னா அதில் எல்லாமே குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு மாஸ் மாடர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா வெளியே போறாங்க எப்படின்னா இந்த நீதி பரிபாலன கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் என்பது போலீஸ்காரர் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது நமக்கு இருக்கிற உச்ச நீதிமன்றம் தெரியும் ஒரு ஜட்ஜு வந்து தீர்ப்பு முன்னாடி முன்னாடி வந்து கடவுள் பண்ணுவாங்க நீ அரசியல் சட்டத்தையும் சட்டத்தையும் பார்த்து நீ பண்ணுவியா இல்ல மனு தர்மத்தையும் கடவுளையும் வச்சு முன்னாடி பண்ணுவீன்னா அரசியல் சட்டத்துக்கு விரோதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு ஜஸ்டிஸ் அவ்வளவு மோசமான பாபரி மஸ் மசி கொடுக்குறாரு குடுக்கிறாரு இந்த மாதிரி படுகொலையாள விடுதலை இந்த கீழ்மட்ட இருந்து பெரிய நீதிபதிகள் வரைக்கும் பலரும் ஜாதி வந்து தெரியும் நமக்கு ரெப்ரஸண்டேஷன் இருக்கும் கார்பரேட் நிறுவனங்களில் ஒரு விவரம் வந்திருக்கு சதவீதமான உயர் பதவிகள்ல யார் இருக்காங்கன்னா மேல் ஜாதிகாரர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறது கார்பரேட் நிறுவனங்கள்ல அப்ப என்ன தனியார் மையம் தான் உதவி பண்ணுது தனியார் மையம் உதவும் போது தனியார் மையம் அதிகமாக அதிகமாக என்னாகும் உங்களுடைய சமூக நீதி இடஒதுக்கீடுக்கு மீனிங் எல்லாம் போயிடல அதனாலதான் அவன் தனியார் மையத்தை வரவேற்கிறாங்க இந்த முதலாளித்துவ அமைப்பையும் இந்த சுரண்டல் அமைப்பையும் தாங்கி நிற்பவர்கள் உயர்ஜாதிகள் தான் இன்னைக்கு அதிகமா பலன் பெற்று இருக்காங்க அவங்க வந்து அங்க இருக்காங்க மீடியம் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் பாத்தீங்கன்னா அறுபத்தாறு எழுபது சதவீதம் உயர்ஜாதிகள் இருக்காங்க இப்போ அதே மாதிரி நிலவுடைமை நிலவுடைமை பார்த்தீங்கன்னா தலித்துகளுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு இன்னும் கம்மி இதெல்லாம் விட்டுருங்க இந்த உண்மைகளை எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய மீடியா நான் இருந்த மீடியா அவர் இருந்த மீடியாவோட ரெப்ரஸன்டேஷன் அதுமா ஒரு சர்வே நடத்தினாங்க அந்த சர்வேல என்ன வருதுன்னா நாற்பத்தைந்து ஆர்கனைசேஷன் முக்கியமான டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிந்து அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஊடகங்கள்லாம் ஒரு சர்வே நடத்துறாங்க யோகேந்திர யாதவ் நடத்தின சர்வே அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எண்பது சதவீதம் இருக்கும் அதாவது இருபது சதவீதம் இருக்கும் உயர்ஜாதியினர் அவர்கள் தான் எல்லா பத்து பதவிகள் முக்கியமான எடிட்டர் அசோசியேட் எடிட்டர் சீஃப் ரிப்போர்ட்டர் இந்த பதவிகள்லாம் வந்து

இதுதான் பேச இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அந்த சனாதன சக்திகளை உள்ள விடாம மறுத்துக்கிட்டு இருக்கு அதை உடைப்பதற்கான வேலை இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு ஊடகங்களை விலைக்கு வாங்கி ஊடகத்தில் பேசுவர்கள் விலைக்கு வாங்கி யார் வேண்டாலும் எனக்கு கூட தோணும் நம்ம எல்லாம் ஏன் பகுத்தறிவு எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் ஒரு சின்ன டீல் போட்டால் லைஃப் நல்லா இருக்கும் நம்ம பாட்டுக்கு ஏன் எல்லாம் அப்படிப்பட்ட காசு இறக்கியிருக்காங்க இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு இங்க இங்கே தோன்றிய ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு பிரிவு என்று கருதப்படும் ஒரு கட்சிக்கு கேர் ஆஃப் அமித்ஷான்னு போட வேண்டியிருக்கு இன்னைக்கு நான் வந்து பதிவே போட்டேன் கேர் ஆஃப் அமித்ஷா அஇஅதிமுக கேர் ஆஃப் அமித்ஷா செங்கோட்டை குறுக்கு தெரு ஹரித்வார் ஹரித்வார் போஸ்ட் ஆஃபீஸ் டெல்லிக்கு மிக அருகில் போட்டேன் ஸோ இந்த சூழலில் ஏன் இந்த இரண்டு தத்துவங்கள் மோதி நிற்குது இன்னைக்கு நேர்கோட்டில் வந்திருக்குது இங்கே இருந்த திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் அதற்கு நேரில் சனாதன இயக்கம் நேர்கோட்டில் சந்தித்து நிற்கிறது இரண்டுக்கும் போட்டி வந்து பயங்க் கடுமையான அதை வந்து உடைக்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துட்டு இருக்கு அக்கட்சிகளை உடைப்பது ஜாதிகளை உடைப்பது இப்படிப்பட்ட எல்லா முயற்சியும் நடக்கும்போது அந்த சூழலில் தான் எனக்கு வந்து ஏற்புரை என்று சொல்லிருக்கிறார்கள் ஆக்சுவலாக வந்து நன்றியுரை தான் ஆற்ற போறான்னு ஏற்புரை என்பது அவருக்கு தான் அவர் பண்ண வேலை அது ஃபஸ்ட்டு ஏற்புரை என்பது மொழிபெயர்ப்புக்கான வழி ஏன் நன்றியுரைன்னு சொன்னால் நான் இந்த மேடைக்கு புதிதல்ல இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்னா ஒரு பகுத்தறிவாளர் கூட்டத்தில் பேசுகிற மாதிரி மகிழ்ச்சி எங்கேயுமே கிடையாது ஏன்னா நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் விளக்க வேண்டாம் சில வார்த்தைகள் சில சொற்களிலே வந்து உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் போய் சேர்ந்துருவ உடனே அப்படிப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இது நாலாவது முறை வருகிறேன் இந்த இடத்துல ஏன் நன்றியுரைன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை பற்றி இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியான விஷயம் என்னென்னா இந்த புத்தகத்தின் விற்பனை ஒரு ஐம்பது பேர் வந்து மேடர் வாங்குறது அப்படின்னா அந்த பகுத்தறிவு வழியில் வந்த இயக்கம் என்பது எப்படி இப்போவும் அப்படியே இருக்குது புத்தகத்துக்கும் அறிவிற்கும் இன்றைக்கும் வந்து அவ்வளோ மதிப்பு கொடுக்கறதுங்கிறது அவரே வந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வயசு திரும்ப அவர் வயசு சொல்லக்கூடாது ஏன்னா அவர் அப்படி இல்லை நம்ம நம்மளோட அவர் ரொம்ப உற்சாகமாக தான் இருக்கார் அப்போ என்னென்னா அது பார்க்கும்போது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்துச்சு ஏன்னா அப்போ தான் அதனால தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு நூறு வருஷங்களுக்கு பிறகு இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு இருக்குதுனா உயிர்ப்போட இருக்குது இங்கே வந்து தத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இங்கே அடிக்கடி நடக்க நடக்கும் மேடை இந்த மேடைகள் வந்து அடிக்கடி நடக்கும் அதில் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் வந்தப்போ தான் காஸ்ட் ப்ரைடு என்ற புத்தகத்தை பற்றி அவர் இந்த மேடையில் பேசினார் அப்போ தான் இந்த புத்தகத்தை தான் நான் மொழிபெயர்க்கணும் என்று முடிவு செய்தது அவருடைய அந்த அவர் சொன்னது இன்னொன்று நான் வந்து இப்போது பணி ஓய்வு பெற்று ஒரு மூன்று வருடங்கள் ஆயிருச்சு இந்த மூன்று வருடங்களில் ஒரு நான் புத்தகங்கள் நான் மொழிபெயர்த்துருக்கேன் நடுவில் கொஞ்சம் கேன்சர் அதுதான் அது கொஞ்சம் சின்ன தொந்தரவு சரியாக போயிடுச்சுது ஸோ அந்த புத்தகங்கள் பல புத்தகங்கள் வந்து அவர் வந்து உடனே படித்து அதை பற்றி ஒரு கருத்து சொல்லுவார் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையை நான் வெளியிடும்போது கூட கலைஞர் ஸ்பெஷல் ஒன்று போட்டோம் அது லைன் பை லைன் அண்டர்லைன் என்கிட்ட பேசினார் அப்போ என்னென்னா இந்த மாதிரி இது வந்து ரொம்ப உற்சாகம் தரக்கூடிய விஷயம் ஏன்னா நம்ம பண்ணுற வேலை வந்து நமக்கு வந்து ஒரு அவார்டு கிடைக்கணுங்கிறதுக்கோ இதுலேருந்து காசு கிடைக்கணுங்கிறதுக்கோ அதுக்கெல்லாம் கிடையாது இந்த கருத்துக்கள் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்பது வந்து அது வந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் தொண்ணூற்றி நாலு வயசில் நான் வந்து அவர் வந்து அவருடைய அந்த பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருந்தேன் அப்போ நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன் அவர் தான் இந்த உலகத்தில் வந்து லாங்கஸ்ட் சர்விங் எடிட்டர் ஆஃப் நியூஸ் பேப்பர் ஒரு பத்திரிகையின் அதிக நாள் பணியாற்றி ஒரு திறந்து ஆனால் என்னென்னா ஒரு ஆசிரியர் என்பவர் வந்து எல்லாத்தையும் பார்க்க மாட்டார் ஆனால் அவர் வந்தவுடனே உட்காந்து ப்ரூஃப் பார்க்கறதுலேருந்து அந்த பத்திரிகைகளை என்ன போகணும் அதில் ஏதாவது ரெஃபர் வேறு ரெஃபரன்ஸ் இருக்கா ஹிஸ்டாரிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கா இந்து பத்திரிகை வந்து ஒரு இது எடுத்து போடு தொடர்ந்து அதே மாதிரி நான் மனோஜ் இவர் புதிய இந்தியா எனும் மரம் என்கிற புத்தகம் வந்து நிர்மலா சீதாராமன் அவரின் கணவர் அவர் அப்படி சொல்வதை விரும்ப மாட்டார் அவர் வந்து கடுமையாக வந்து அவர் விமர்சித்து ஒரு புத்தகம் எழுந்தார் அதை வந்து நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு ஐயாட்ட சொல்லியிருந்தேன் நான் வந்து ட்ரெயினில் வந்துட்டு இருக்கேன் ஒரு நாள் வந்திருக்கும் போய் ஃபோன் பண்ணி அது முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு எனக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் பதட்டம் ஐயோ அவர் நான் எல்லா மேடைகளிலும் உங்களையும் பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த புத்தகத்தையும் பேசிகிட்டு இருக்கேன்னா இது தரும் உற்சாகம் இருக்குல்ல அதுதான் இன்னொன்று எப்படி இவ்வளோ வேலை செய்கிறீங்க அப்படின்னு பல பேர் கேட்பாங்க ஏன்னா அப்படியே பழகிட்டோம் அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போதே ஆனால் என்னென்னா ஒரு அழகாக அழகான ஒரு கொட்டேஷன் இருக்குது இன் என் இன் இன் டைம்ஸ் ஆஃப் கிரைசிஸ் ஈவன் யுவர் டியூட்டி டூயிங் யுவர் டியூட்டி இஸ் அன் ஆக்ட் ஆஃப் பிரேவரி அதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் உங்களை கடமையை செய்வது கூட ஒரு தீரச் செயல் மாதிரி இருக்கும் அப்படிங்குறது அப்போ இந்த வேகம் இதெல்லாம் எங்கேருந்ததுனால் இவர்களை போன்ற ஐயாவை போன்ற இன்னைக்கு வந்து தொடர்ந்து வேலை அதே மாதிரி அடுத்தது தொடர் திருமாவளவன் அவர் வந்து ஒவ்வொரு கூட்ட அடிக்கடி சொல்கிற விஷயந்தான் அது வந்து ஒரு பத்து பேர் இருக்கிற கூட்டமாக இருந்தால் கூட ஒரு ஆயிரம் பேர் இருந்தால் கூட மூவாயிரம் பேர் எடுத்தாலும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர் வந்து அரசியல் படுத்தும் வேலை செய்கிறார் அரசியல் மயமாக்கும் தோழர்கள் அது ரொம்ப தெளிவாக அதாவது காமராஜர் ரங்கத்தில் வந்து நான் ஒரு விருது விழாக்கின கூட்டினாங்க என் ராம விழா என்னை கூப்பிட்ருந்தார் அப்போ தான் அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி அதை வந்துட்டு பண்ணியிருக்காங்க அவ்வளோ பெரிய கூட்டம் ரெண்டாயிரம் பேர் இருக்கும் அந்த கூட்டத்தில் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டி அது வரைக்கும் யாராவது கேட்டிருப்பாங்களா பல பேருக்கு தெரிஞ்சுருக்காது அவ்வளோ தெளிவான முறை அதே மாதிரி என்னுடைய புத்தகம் சாவார்கரை வரலாறு மன்னிக்காது அப்படின்னு ஒரு புத்தகம் இதில் அவர் வந்து அது வெளியிட்டு விழா வந்து புத்தக கண்காட்சி நடந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் வந்து நான் டெல்லிக்கு போனோம் அப்படின்ட்டு கரெக்டாக மூணு மணிக்கு வந்து அதை பற்றி ஒரு அருமையான உரை அங்கே இருக்கிற இந்த அரசியல் மயமாக்கல் என்பதில் வந்து இவர்கள் இரண்டு பேரும் செய்யும் பணிங்கிறது எனக்கு எங்களை எங்களை போல உற்சாகம் ஏன்னா நம்ம செய்யும் பணியை வந்து பாராட்டு விழாக்காக நம்ம பண்ணுறதில்ல இது நம்ம பாராட்டு விழாக்காக பண்ணுறதில்லை இது வந்து நம்மளோட கடமையாக தான் நினைக்கிறோம் அந்த கடமையாக இத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்க ரெண்டு பேர் அவங்கள பார்க்கும்போது நமக்கு உற்சாகம் அதனால இந்த புத்தகம் வந்து எப்படின்னா புத்தகம் என்பது ஒரு அறிவாயுதம் அந்த அறிவாயத்தை பயன்படுத்துபவர்கள் முன்னிலே நம்ம வந்து பேசுகிறது வந்து அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி செய்யி இன்னும் நம்ம வந்து அதிகமாக செய்யணும் அப்படின்னு இப்போ இன்றைக்கி ஒரு ஒன்பது புத்தகங்கள் முடித்த பிறகு நான் வந்து நானே ஒரு புத்தகம் எழுதணும் என்னை பற்றி நான் எழுத வேண்டிய புத்தகங்கள் எழுதப்படவே இல்லை எல்லாம் மொழிபெயர்ப்பாகவே இருக்குது ஏன்னா தமிழில் எல்லாமே வந்து சேர்ந்து சேர வேண்டும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஃபிக்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது பல விஷயங்கள் வந்து தமிழில் வரல அதையெல்லாம் கொண்டு வரணும் கொண்டு வரணும் தமிழ்லேயே கொ பண்ணிகிட்ருக்கேன் நான் இன்னும் என்னுடைய புத்தகம் ஆங்கிலத்தை கூட எழுதலாம் ஆனால் தமிழ் இந்த மக்களுக்காக நம்ம எது செய்யணும் இங்கே தான் இவர்கள் உணர்வுலேயே உயர்த்தணும் இங்கே தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுங்கிற உணர்வு வந்து அதுதான் தான் இன்றைக்கி தமிழ்லேயே செயல்பட்டுருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அப்போது இதனால் வந்து இந்த அறிவாயுதம் என்று சொல்லும் இதை வந்து பயன்படுத்துவர் மத்தியில் பேசும்போது தான் வந்து நமக்கு உண்மையிலே சந்தோஷம் அதுதான் உற்சாகம் தரும் அடுத்தது நான் வந்து மனோஜ்மிட்டா அவர்கள் வந்து அவர் இப்போ தான் நான் வந்து புத்தக மொழிபெய்ப்பு முடிஞ்சு புக்கு வந்த பிறகு தான் அவர் கூட நான் பேசினேன் கா ஒரு காமன் நண்பர் வந்து எங்களை ரெண்டு பேரும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறார் இமெயிலில் அப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருந்தோம் எனக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அவர்ஸ் வி கேரி ஆன் கன்வர்சேஷன் நிறைய விஷயங்கள் அவருக்கு இன்றைக்கி ரொம்ப ஆர்வமாக பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுப்பார் அப்போ என்னென்னா அவர்கிட்ட பேசும்போது இந்த நான் கூட அது சொன்னேன் அந்த காலையில் இந்த சிம்போசியத்தில் இந்த தமிழ் மொழி பெயர்ப்புங்கிறது நீங்கள் வந்து முன்னாடி வந்து சென்னைக்கு வந்து வந்திருப்பீங்க இந்த சுயமரியாதை இயக்கம் இந்த பகுத்தறிவு இயக்கத்தோட முக்கியத்துவத்தை வேறு மாதிரி நான் சொல்கிறேன் முன்னாடி வந்து ஒரு ரிசர்ச்சராக வந்திருப்பீங்க ஆர்கேஎவ்ஸில் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணியிருக்கார் எங்கூரில் இருக்க ஆர்கேஎவ்ஸில் அப்போல்லாம் உங்களுக்கு யாருமே தெரிஞ்சிருக்காது ஆனால் இனிமேல் சென்னைக்கு நீங்கள் வரும்போது நிச்சயமாக இங்கே இருக்கும் செயல்பாட்டாளர்கள் திராவிடர் கழகத்தில் அவங்களாம் விசிக்கையில் இருக்கவங்களாம் இவங்களாம் மனோஜ் மட்டா என்பவர் தெரிந்த பேராயிடும் ஏன்னா உங்களுக்கு வந்து வரவேற்பு அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லாத வரவேற்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும் ஏன்னா ஒரு விஷயத்தில் நான் பண்ணது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிற வந்து தமிழ் வந்து இந்திய மொழிகள் மொழி வந்த மொழி முதல் மொழிபெயர்ப்பு இதுதான் தமிழ் தான் வேறு எந்த மொழிலேயும் வரல அப்போ இங்கே வரும்போது உங்களுக்கு வித்தியாசமான அனுபவம் இருக்கும் என்ன சொன்னேன் அது காரணம் என்னென்னா இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு டைட்டில் வச்சுருங்க காஸ்ட் பேட்டில்ஸ் பேட்டில்ஸ் ஃபார் ஈக்குவாலிட்டி இன் ஹிண்டு இந்தியா அதாவது சமத்துவத்திற்கான போராட்டத்தில் இந்துக்களின் இந்தியா இந்து இந்து இந்தியாங்கிறார் அப்போ என்னென்னா இந்த இந்து இந்தியா என்ற கருத்தாக்கத்தை நூறு வருடங்களுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும் என்பது ஒருத்தர் கண்டறிந்தார் அவர் பேர் தான் பெரியார் நமக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும் சனாதனம் என்பதும் பிராமணியம் என்பது எங்கு போய் முடியும் என்பது பற்றி நமக்கு வ ஒரு பெரிய பார்வையை கொடுத்தது பெரியார் அன்னைக்கு வந்து தெரியாது நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு சிக்கட்டான ஒரு மத்திய அரசை நம்ம சந்திப்போம் சந்திப்போம் ஒன்றிய அரசை சந்திப்போம் நமக்கு யாருக்குமே தெரியாது ஒரு பிரதமர் வந்து நான் ரேடியோவில் பேச போகிறேன்னு சொன்னால் நாடே பதட்டம் ஆறு வேறு எந்த உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது பயப்படுறாங்க எல்லாரும் ஒரு பதட்டமாக அப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழலில் நம்ம இருக்கும் அப்போ ஏன் இங்கே வந்து இங்கே மக்கள் மக்கள் வந்து புத்தகத்தையும் இந்த கருத்துக்களையும் அதிகம் எடுத்துக்கோன்னா இங்கே முன்னாடியே விதை போடப்பட்டு விட்டது நூறு வருடங்களாக இங்கெல்லாம் அதிகமாக பேசப்பட்டு ஒரு விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு அகில இந்திய அளவில் ஆல் இண்டியா லெவலில் வந்து ப்ராட் சம் எவிடன்ஸ் அபவுட் வாட் பெரியார் செட் வாட் சுயமரியாதை இயக்கம் இவர்கள் செய்த வேலைகளுக்கெல்லாம் இங்கே மட்டும் இல்லை இங்கே மட்டும் நடக்கல இந்தியாவில் பல பகுதியில் நடக்குது அதுக்கு எல்லா ஆதாரங்களும் இந்த புத்தகத்தில் இருக்குது அதுதான் இந்த புத்தகத்து சிறப்பு அதனால் அடுத்த முறை வரும்போது அப்படி இருக்கும் அப்படி சொன்னேன் இதில் என்னென்னா இவருடைய வேலையை இவர் எப்படி பண்ணியிருக்கான்னு தெரியுமா இவர் வந்து ஒரு ப டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு சீனியர் எடிட்டர் நான் ஒரு பத்திரிகையாளர் வந்து போய் இவர் சீனியர் எடிட்டர் இந்த வேலையை விட்டுட்டு இதுக்கான தேடலில் இறங்கி யாருக்கு பத்து வருஷங்கள் இந்த புக்குக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு எவ்வளோ விவரங்கள் டாக்குமெண்டேஷன் ஆ விவரங்கள் கலெக்ட் பண்ணுறது அவர் வந்து தொடங்கும்போது வேற இந்தியாவில் நடக்கும் வெகுஜன படுகொலை பற்றி தொடங்குறாரு டெல்லியில் நடந்த இந்திரா காந்தி அந்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் குஜராத்தில் நடந்த கலவரம் அதை பற்றி அடுத்த ஒரு புத்தகம் ஆனால் அவர் புதிய பார்வை போகுது புதிய பார்வை போனால் பல இடங்களில் வயலன்ஸ் லா இருக்குது சட்டம் இருக்குது அண்டஜ் ஆனால் ஏன்னா அங்கே வயலன்ஸ் நடக்குது அப்படின்னு போகும்போது கடைசியாக வந்து ஒரு சாப்டர்ல வந்து நேராக சுயமரியாதை இயக்கத்தில் வந்து சேர்றார் அவர் இங்கேயோ தொடங்கி வந்து இங்கே வந்து சேர்றாரு அதான் அது வந்து சுயமரியாதையத்துக்கு புகழ் புகழ் சேர்க்க வேண்டும் செல்ஃப் யூ வின் ஸ்டார்ட் வித் ஐடியா ஆஃப் செலிப்ரேட்டிங் தி செல்ஃப் டெவல்பெண்ட் மூமெண்ட் நேர்மையான ஒரு ஆராய்ச்சி மூலமாக இங்கே வந்து சேர்றாரு அதுதான் வந்து அறிவியல் பூர்வமான ஒரு தத்துவம் இருக்கிற இடத்துல வருந்து சேருவாங்க எல்லாருமேங்கிறது தான் உண்மை அப்போ என்னென்னா இந்த இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து சேரும்போது அவர் வந்து ஏறக்குற ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பக்கம் அது அந்த பக்கங்களில் பதினெட்டு சாப்டர் அதில் வந்து டைம் லைன் ஒன்று கொடுத்துருப்பாரு கால கோடும் அதை நீங்கள் படிச்சிங்கனாலே அதை வச்சே இன்னொரு பத்து தீசஸ் எழுதணும் ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றியும் நீங்கள் தனியாக வந்து பிஹெச்டி பண்ண முடியும் யூ கேன் ரைட் வித் யுவர் டைம் லைன் பீப்புள் கேன் டூ ரிசர்ச் அண்ட் பிரிங் அவுட் புக்ஸ் தட் இஸ் த கைண்ட் ஆஃப் ஸ்டஃப் யூ ஹேப் அது வந்து எனக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு பண்ணுறது நான் வந்து எட்டு ஒம்பது புத்தகங்கள் நான் நூறாண்டு புத்தங்கள்லாம் பண்ணியிருக்கேன் ரொம்ப டஃப்பான புக்கு ஆனால் இது ரொம்ப சேலஞ்சிங் சட்ட நுணுக்கங்கள் இருக்கணும் பிரிட்டிஷ்காரை வரும் அவங்கள அவங்களே சட்டங்கள் பிரிவி கவுன்சில் வருது சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்கள் பாராளுமன்றத்தில் நடந்த விவாதங்கள் நீதிமன்றங்கள் நடந்த போராட்டங்கள் இதெல்லாம் எவ்வளோ சிக்கலான விஷயங்கள் அப்படின்னு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்புறம் எப்படி பண்ணேன் மொழிபெயர்ப்பு நல்லா வந்திருக்கா தான் சொல்கிறாங்க இனிமேல் நீங்கள் தான் சொல்லணும் நான் வந்து இப்போவே வந்து கொண்டாட முடியாது இனிமேல் மக்கள் நமக்கு வர கருது தான் அப்போ என்ன சொன்னேன்னா ஒரு பிரதி ஒரு டெக்ஸ்ட்டு எந்தளவுக்கு நல்லா அதுதான் ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து இன்ஸ்பயர் பண்ணுறது ஊக்கம் கொடுப்பது நீங்கள் நல்ல ஒரு அருமையான ஒர்க்கை பண்ணிங்கன்னா மொழிபெயர்ப்பாளருக்கு அதே மேலே ஒரு சந்தோஷம் உலகத்தில் இருக்கவே முடியாது அப்படிங்கிறத சொன்னேன் அதனால தான் அந்த வேலையும் வந்து ரொம்ப இதுக்கு இதுக்கு வந்து இதோட மதிப்பு வந்து இனி கூடிக்கொண்டே போகும் வரும் காலங்களில் அதில் வந்து அதிகமாக தமிழ்நாட்டின் பங்களிப்பு வந்து நிறையா இருக்கும் இப்போ இந்த புத்தகத்தை பற்றி நான் வந்து சில விஷயங்கள் சொல்லிடுறேன் எல்லாத்திலையும் சொல்லிவிட்டு அப்புறம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது இது எப்படிப்பட்ட தலைப்புகள் இருக்குன்னு பாருங்கள் ஒன்றும் இல்லை தமிழில் கீழ் என்னருக்கு ஒதுக்கப்பட்ட தண்டனை அது கீழ் கீழ்சாதிக்குன்னே ஒரு ச தண்டனை வச்சுருக்காங்க என்ன ஸ்டாக்ஸ் தண்டனை ஒரு பலகையில் வந்து ரெண்டு ஹோல் போட்டு ஏதாவது தண்டனை ஏதாவது நீங்கள் தவறு செஞ்சால் உங்களை வந்து அது லோவலில் பஞ்சாயத்து லெவலில் வந்து பண்ணி உங்களை வந்து கால் அதுக்குள்ளே விட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உட்கார வச்சுருவாங்க ஃபுல் டே மக்களின் பார்வையில் வச்சுருவாங்க அவ்வளோ ஆனால் யாருக்கு இந்த தண்டனை கீழ் ஜாதியினருக்கு கீழ் ஜாதியினர் என்று அவர்கள் சொல்கிறார்கள் நாம் கீழ் கீழ்சாதீனர் யாருமே சொல்கிறது இல்லை கீழ்சாதியினர் இப்படிப்பட்டது அப்புறம் இன்னொன்று மார்பகங்களை மற மார்பகங்களை மறைக்கும் சிறப்பு உரிமை த ப்ரிவிலேஜ் மார்பகங்களை மறைப்பது சில பேருக்கு மட்டும்தான் பிரிவிலேஜ் யாருக்கு அங்கே இருக்கும் நான் நம்பூதிரி பெண்களுக்கு மட்டும் அதுக்கு எதிரான போராட்டம் அது ஒரு சாப்டர் இதில் அப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் சொல்ல அப்புறம் வந்து ஒரு பிராமணர் இல்லாத திருமணம் அங்கே இருந்தால் சுயமரியாதை இயக்கத்துக்கு அங்கே தான் வராது பிராமணர் இல்லாத திருமணம் என்ற சாப்டரில் என்ன வருதுன்னா மகாராஷ்டிர மாநிலத்தில் வந்து அங்கே ஒரு ஒரு வழக்கம் இருந்தது அதாவது இப்போ இந்த ஏரியா இந்த வேப்பேரி இந்த ஏரியான்னா இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு வத்தன் ஜோஷி ஏரியாவுக்கான ஒரு புரோகிதரை வந்து நியமிச்சிருவாங்க அப்போ அந்த புரோகிதரை வச்சுருந்தால் நீங்கள் வந்து எல்லா நிகழ்ச்சியும் நடத்தணும் நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சி வேற யாராவது வச்சு படுத்திங்கன்னா பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து அதுக்கு உரிய தொகையை வந்து அவர்கிட்ட கொடுத்துடணும் இப்படிப்பட்ட ஒரு சட்டம் ஜோஷி சட்டம் அப்படின்னு அதுக்கு எதிராக அதுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம் அப்போ பிராமணர்கள் இல்லாத திருமணம் இருக்க முடியுமா அப்படின்னும் போது சில பேர் தைரியமாக பண்ணிடுறாங்க அந்த மொழி ஆனால் என்னென்னா நீ வந்து வேத மந்திரங்களை ஓதக்கூடாது கல்யாணத்தில் வந்து வேறு யாராவது பண்ணால் கூட நீ புராண மந்திரங்கள் தான் அவனே தெரிஞ்சிருக்கு புராணம்லாம் கட்டுக்கதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது வேதம்ங்கிறது வந்து அதை வந்து அவன் உயர்வான இடத்துல வச்சுருக்கான் அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து அப்போ தான் சுயமரியாதை திருமணம் என்ற இடத்துக்கு அடைகிறது அப்போ தான் அப்புறம் இதில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சிலருக்கு மட்டுமே ஆன பொது இடங்கள் பொது இடங்களில் நடக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமான வேலை அதை பற்றி அது வந்து இந்தியா ஃபுல்லாக நடந்த போராட்டங்கள் இதை பற்றி சொல்கிறாங்க இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது காந்தியோட சமன் செய்யும் காந்தி பேலன்ஸ் பண்ணுறாரு அவர் ஒரு தேசிய தலைவர்ங்கிறாரு எல்லாருக்கும் சம உரிமைங்கிறாரு ஆனால் கோவிலில் வழிபடும் உரிமை வந்து சில பேருக்கு வந்து மறுக்கப்படணும் அப்படின்னா அவர் கடைசியில் என்ன திரும்ப சம அவர் சம சமரசம் இந்த ஏரியாவில் ஒரு கோவில் இருக்குன்னா இதில் வந்து கீழ் ஜாதியினர் வரணும்னா அந்த ஜாதி அந்த அந்த ஏரியாவில் மக்கள்கிட்ட பொது வாக்கெடுப்பு நடக்கணுங்கிறார் எவ்வளோ மோசமான ஒரு பழக்கம் வந்து பொது வாக்கெடுப்பு நடத்தால் என்னாகும் அது எதிராக தான் போகும் ஸோ அப்படிப்பட்ட அவர் அதனால் வந்து இப்படி இது வந்து நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன் பதினஞ்சு சாப்டர் இருக்குது இதில் ரொம்ப முக்கியமான சாப்டர் கடைசியாக நான் பார்க்குறதுனா இந்த நீதித்துறையை பற்றி ஆசிரியர்லாம் அடிக்கடி எழுதி நீதித்துறையில் வந்து எவ்வளோ பேர் தலித்துகள் இருக்காங்க பிற்படுத்தப்பட்டோங்கிறது இங்கே அப்பட்டமாக வெளிப்பட்டதுன்னா இந்த தலைப்பு வந்து நீ வெகுஜன படுகொலையாளர்களை விடுவித்த நீதிபதிகள் ஏறக்குறைய பத்து பன்னெண்டு கேஸ் இந்தியாவில் நடந்திருக்கு படுகொலை செய்யப்பட்டார்கள் தலித்துகள் பெண்மணி கேஸில் கடைசியாக வந்துச்சு கன்வெக்ஷன் சுந்தூர்னு ஒரு ஆந்திராவில் அங்கே கைர்லாஞ்சில் அதாவது பட்டப்பகலில் ஒரு ஒரு ப வில்லேஜ் ஸ்கொயரில் வந்து ஒரு குடும்பத்தையே வெட்டி கொள்னு கொன்று அந்த பொண்ணை வந்து பாலியல் பலாதக்கு தூக்கி எறிஞ்சிட்றாங்க ஆற்ற இந்த மாதிரி பதினே ப பன்னெண்டு இன்சிடெண்ட் நடக்குது ஆனால் என்னென்னா அதில் எல்லாமே குற்றவாளிகள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறாரு மாஸ் மர்டரஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே போயிடுறாங்க எப்படின்னா இந்த நீதி பரிபாலன கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் என்பது போலீஸ்காரர்லேருந்து தோணுது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது நமக்கு இருக்கிற உச்சநீதிமன்றம் உங்களுக்கு தெரியும் ஒரு ஜட்ஜ் வந்து நான் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கடவுளுக்கு முன்னாடி ப்ரே பண்ணுவாங்கிறாரு நீ அரசியல் சட்டத்தையும் சட்டத்தையும் பார்த்து நீ பண்ணுவியா இல்லை மனு தர்மத்தையும் கடவுளையும் வச்சு முன்னாடி பண்ணுவியான்னா அரசியல் சட்டத்துக்கு வி விரோதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்றாரு ஜஸ்டிஸ் அவ்வளோ மோசமான பாபரி மசி ஜட்ஜ் கொடுக்குறாரு எப்போது இந்த மாதிரி படுகொலையாள விடுதலை என்னென்னா இந்த கீழ்மட்ட போலீஸில் இருந்து பெரிய நீதிபதிகள் வரைக்கும் பலரும் ஜாதி ரெப்ரஸன்டேஷன் எவ்வளோ இருக்குது அது வந்து தெரியும் நமக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கு பிற்படுத்தப்பட்டு ரொம்ப கம்மி தலித்துகள் கிடையவே கிடையாது இது அங்கே மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஒரு விவரம் வந்திருக்கு தொண்ணூறு சதவீதமான உயர் பதவிகளில் யார் இருக்காங்கன்னா மேல் ஜாதிக்காரர்கள் தான் இருக்காங்க அப்படிங்குது கார்பரேட் நிறுவனங்களில் அப்போ என்ன தனியார் மையம் அவனுக்கு தான் உதவி பண்ணுது தனியார் மையம் உதவும் போது தனியார் மையம் அதிகமாக அதிகமாக என்னாகும் உங்களுடைய சமூக நீதி இடஒதுக்கீடுக்கு மீனிங்லாம் போயிடல அதனால தான் அவன் தனியார் மையத்தை வரவேற்கிறாங்க இந்த முதலாளித்துவ அமைப்பையும் இந்த சுரண்டல் அமைப்பையும் தாங்கி நிற்பவர்கள் உயர் உயர்ஜாதிகள் தான் இன்றைக்கி அதிகமாக பலன் பெற்றிருக்காங்க அவங்க வந்து அங்கே இருக்காங்க மீடியம் அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு எழுபது சதவீதம் உயர்ஜாதிகள் இருக்காங்க இப்போது அதேமாதிரி நிலவுடைமை நிலவுடைமை பார்த்திங்கன்னா தலித்துகளுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு இன்னும் கம்மி இதெல்லாம் விட்டுருங்க இந்த உண்மைகளெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய மீடியா நான் இருந்த மீடியா அவர் இருந்த மீடியா அவருடைய ரெப்ரஸன்டேஷன் அதுமா ஒரு சர்வே நடத்துனாங்க அந்த சர்வேயில் என்ன வருதுன்னா நாற்பத்தைந்து ஆர்கனைசேஷன் முக்கியமான டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிண்டு அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஊடகங்கள்லாம் ஒரு சர்வே நடத்துகிறாங்க யோகேந்திர யாதம் நடத்தின சர்வே அந்த சர்வேல பார்த்திங்கன்னா ஏறக்குறைய எண்பது சதவீதம் இருக்கும் அதாவது இருபது சதவீதம் இருக்கும் உயர்ஜாதியினர் அவர்கள் தான் எல்லா பத்து பதவிகள் முக்கியமான எடிட்டர் அசோசியேட் எடிட்டர் சீஃப் ரிப்போர்ட்டர் இந்த பதவிகள்லாம் வந்து இந்த செய்திகளெல்லாம் வெளியே யாரும் எப்படி சொல்லுவாங்க இவர்கள் தான் இந்த பதவிகளை உட்காந்துருக்காங்க அப்போ என்னென்னா அப்படிப்பட்ட ஒரு மீடியாவில் தான் நம்ம இருக்கோம் அப்போது இருபது சதவீதம் இருக்கும் இருபது சதவீதம் கூட இல்லாத உயர்ஜாதியினர் வந்து எண்பது சதவீதம் நமக்காக பேசி கொண்டிருக்கிறார் அதுதான் ஊடகம் ஏன் ஊடகம் இப்படி மோசமாக இருக்குன்னா அது காரணம் அங்கேயும் ஜாதி வந்து உயர்ஜாதியினர் தான் உயர் பதவிகள் இருக்காங்க இப்படி எல்லா துறைகளிலும் இந்த ஜாதி என்பது எப்படி இருக்குது மண்டல் கமிஷனுக்கு பிறகு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு பிறகு கூட இருபத்தஞ்சி பர்சன் தான் உள்ளே போயிருப்போம் அப்போ உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா படமும் உங்களை சூழ்ந்திருக்காங்க இதற்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது தான் ஃபாசிசம் ஃபாசிசம் என்பதை அப்போவே ஐ ஐடென்டிஃபை பண்ணுன்னா அந்த பிராமணியத்தின் ஒரு தான் ஃபாசிசம் ஒரு முக்கியமான வளர்ச்சி பெற்ற மிகவும் அதிகமாக பலன் பெற்ற இந்தியர்களுக்கு பாதுகாக்கும் ஒரு வடிவம் தான் பாசிசம் என்பது அவர்களின் நலன்களுக்காக தான் அதனால தான் அரிய வகை ஏழை என்ற ஒரு உலகத்திலே இல்லாத ஒரு அரிய தத்துவத்தை கொண்டு வந்து அதுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்து ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கத்தீவர்கள் தான் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள் ஸோ இதற்கு இப்போ என்னென்னா திராவிட இயக்கம் பெற்ற வெற்றிகள் நூறு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து மூன்று முக்கியமான இயக்கங்கள் தோன்ற ஒரே வருஷத்தில் வந்து இடதுசாரி இயக்கம் அப்போ தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க அதே வருஷத்தில் தான் சுயமரியாதை இயக்கம் அதே வருஷம் தான் நான் அந்த பேர் சொல்ல வேண்டாம் அவங்க யார் வந்தாங்கன்னு ஆர்எஸ்எஸ் இந்த மூன்றும் இன்னைக்கு வந்து என்னென்ன இருக்கா இதுதான் உண்மை இந்தியாவில் இன்னைக்கு உண்மை எங்கே வந்து சுயமரியாதை இயக்கும் சனாதனமும் எங்கே மோதிக்கொள்ளுதுன்னா இந்த ஆர்எஸ்எஸ் அந்த அந்த தத்துவத்தில் வலதுசாரி சனாதன தத்துவத்தில் ஊறி வந்த ஒரு சக்தி வந்து இன்றைக்கி மத்திய அரசில் பதவியில் இருக்குது தமிழ்நாட்டில் இந்த திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்து சுயமரியாதை இயக்கம் பகுத்தறிவு வந்து ஒரு அரசாங்கம் இது இருக்குது வாழ்க்கையில் முதல் முறையாக இந்தியாவில் வந்து இந்த ரெண்டு சக்திகளும் மோதிக்கொண்டது அதனால தான் வந்து இன்றைக்கும் தமிழ்நாடு வந்து அந்த சனாதன சக்திகளை உள்ளே விடாமல் மறுத்துக்கிட்டு இருக்குது அதை உடைப்பதற்கான வேலை இன்று தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது ஊடகங்களை விலைக்கு வாங்கிவிட்டார்கள் ஊடகத்தில் பேசுவவர்களை விலைக்கு வாங்கிவிட்டார்கள் யார் வேண்டாலும் எனக்கு கூட தோணும் நம்மளாம் ஏன் பகுத்தறிவு எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் ஒரு சின்ன டீல் போட்டால் லைஃப் நல்லா இருக்கும் நம்ம பாட்டுக்கு ஏன் புக்கெல்லாம் புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ண அப்படிப்பட்ட காசு இறக்கியிருக்காங்க இன்றைக்கி தெரியும் உங்களுக்கு இங்கே இங்கே தோன்றிய ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு பிரிவு என்று கருதப்படும் ஒரு கட்சிக்கு கேர் ஆஃப் அமித்ஷான்னு போட வேண்டியது இன்னைக்கு நான் வந்து பதிவே போட்டேன் கேர் ஆஃப் அமித்ஷா நான் அது பதிவு போட்டேன்னா கேர் ஆஃப் அமித்ஷா அஇஅதிமுக கேர் ஆஃப் அமித்ஷா செங்கோட்டை குறுக்கு தெரு ஹரித்வார் ஹரித்வார் போஸ்ட் ஆஃபீஸ் டெல்லிக்கு மிக அருகில் போட்டேன் ஸோ இந்த சூழலில் ஏன் இந்த இரண்டு தத்துவங்கள் மோதி நிற்கிது இன்னைக்கு நேர்கோட்டில் வந்திருக்குது இங்கே இருந்த திராவிட இயக்கும் சுயமரியாதை இயக்கம் அதற்கு நேரில் சனாதன இயக்கம் நேர்கோட்டில் சந்தித்து நிற்கிற இரண்டுக்கும் போட்டி வந்து பயங்க் கடுமையான அதை வந்து உடைக்கிறதுக்கான முயற்சி தான் நடந்துட்டு இருக்கு கட்சிகளை உடைப்பது ஜாதிகளை உடைப்பது இப்படிப்பட்ட எல்லா முயற்சியும் நடக்கும்போது அந்த சூழலில் தான் இந்த மாதிரி நூல்கள் வந்து முக்கியத்துவம் பெறுகின்றன அதனால வந்து இந்த நூல் வந்து உங்களுக்கு ஒரு எல்லாருக்குமே ஒரு அய அறிவு ஏன்னா இது வந்து பேட்டில் ஃபார் த மைண்ட்ஸ் ஆஃப் த பீப்புள் நான் வந்து எல்லா கல்வியெல்லாம் கைப்பற்றிட்டாங்க இன்க்ளூசிவ் என்ன எஜுகேஷன் புதுசாக ஒரு ஃபா பாலிசி வந்திருக்கு அது பேர் மறந்துட்டேன் இல்லை இல்லை இந்தியன் நாலேஜ் சிஸ்டம்ஸ் எங்கே பார்த்தாலும் இந்தியன் நாலேஜ் சிஸ்டம்ஸ் மனோஜ் மிட்டா ஒரே ஒரு கேள்வி கேள்விக்கிட்டேனா இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தில் முக்கியமானது பெரியார் தத்துவம் தானே அம்பேத்கர் தானே இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் அதனால அதனால் ஒரிஜினலாக இந்த மக்களுக்கான தத்துவம் அப்படிங்கிற அவர் கேட்குறாரு அதுதான் உண்மை ஆனால் இந்த நேரத்தில் இந்த புத்தகம் என்பது சரியான நேரத்தில் வந்திருக்கிறது கரெக்டாக அந்த புத்தகம் வெளியிட்ட போய் நான் பிளான் பண்ணிலாம் வெளியில்ல நான் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி முடிச்சிட்ட அந்த புத்தகத்தை டிசம்பர்லேயே முடிச்சிட்டேன் அது அனுஷ் வந்து வெளியிட்டுறது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணார் கரெக்டாக என்னென்னா கோயின்சிடென்ட்ஸ் என்னென்னா கரெக்டாக சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு கொண்டாடப்படும் நேரத்தில் இந்த புத்தகம் வருகிறது இது மேபி தெய்வ செயலாக கூட இருக்கலாம் அந்த நன்றி வணக்கம்